வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். குறிப்பாக அந்த புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க. எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு மாற்றமாக அமைய போகுது, நிதியிலையா வேலையிலையா எதெல்லாம் உங்களுக்கு மாற்றமாக அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி என்பர்கள் தன்னை சுற்றி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கணும் அப்படிங்கிறத நினைப்பாங்க. அந்த பாசிட்டிவான வைப்ரேஷன் இல்லாத போது தான் அவங்க ரொம்ப துவண்டு போவாங்க, சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி தென்படுவாங்க. நீங்கள் கருங்காலி மாலை அணிஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் உங்ககிட்ட ரொம்ப அன்பாக நடந்துப்பாங்க. ஏன்னா கருங்காலி மாலை மற்ற பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் அணியறதுக்கு அதுதான் காரணம். உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இது ஒரிஜினல் கருங்காலி மாலை. நாங்களாம் வந்து செய்கிற இடத்துலேருந்தே நாங்கள் வாங்கிட்டு வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் நாங்கள் ஒரிஜினலாக இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. இது ஒரிஜினல் கருங்காலி மாலை. நீங்கள் வேணால் வாங்கி கூட செக் பண்ணி பாருங்கள். நாங்களும் பல டைமு இதை செக் பண்ணி பார்த்துட்டோம். நிறைய டைமு இதை எல்லாருக்கிட்டையுமே நாங்கள் இதை ப்ரூஃபாகவும் சொல்லியிருக்கோம். நீங்களும் இந்த ஒரிஜினல் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரி, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது, இந்த மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு கேது சனி பெயர்ச்சி இந்த தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு மாதத்துலேருந்து இன்னொரு மாதத்துக்கு பயிற்சி ஆகும் போது இந்த கிரக பயிற்சிகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம். குறிப்பாக எல்லா மாத கோள்களுமே ஒரு மாதத்தில் பயிற்சி ஆகும். அப்படி பயிற்சி ஆகும்போது சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனும் சில ராசிக்காரங்களுக்கு சில அசூப பலனும் கிடைக்கும். குரு உச்சம் பெற்று கடக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டமும் இந்த புரட்டாசி மாதம் தான். பல ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு ராசிக்காரங்களுக்கு சில விஷயங்களில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். புரட்டாசி மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த பயிற்சியானது யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், குறிப்பாக நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பம், வேலை, ஏதோ ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். இதற்கு காரணம் ஏதாவது ஒரு விஷயத்தில் மட்டும் உங்களை முழுமையாக கவனம் செலுத்துங்க. எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க முடியல அப்படின்னா மற்றவங்க கூட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க.
ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்தால் மட்டும் அவங்கக்கிட்ட கலந்து ஆலோசிங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சாதகமான தீர்வு கிடைக்கும். குடும்பம், திருமண வாழ்வில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வீணாக ஏதாவது சண்டை சச்சரவுகள்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கிரக அமைப்புகள் அப்படி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. குடும்ப விவகாரங்களில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு முக்கிய முடிவு எடுக்கும்போது கரெக்டாக தான் நீங்கள் முடிவு எடுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. சில சமயம் அவசரப்பட்டு ஏதாவது பெரிய அளவு பின்னடைவு ஏற்படும். அதனால் சின்ன சின்ன நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. காலகட்டத்தில் தொழில் ரீதியாக இருந்த பழைய எதிரிகளுடைய தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கவனமாக செயல்படணும். வழக்கு விவகாரங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு தைரியமாக இறங்கி அதை சாதகமாக மாற்றிடுவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அரசு துறையில் இருக்கிறவங்க, அரசாங்க அதிகாரியாக இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய பொறுப்பு கிடைக்கும். பொறுப்பை கரெக்டாக நீங்களே ஹேண்டில் பண்ணுங்கள். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. தொலை தூரத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். ஒன்றன் பின் ஒன்றாக நிறைய நல்ல செய்திகள் வர இருக்குது. வியாபாரத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அனுகூலமான பதில் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிவர்த்தியாகும். ஆரோக்கிய ரீதியாக திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்க. வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எந்த ஒரு விஷயத்துலையுமே திட்டமில்லாமல் செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. வேகத்தோட கொஞ்சம் விவேகமும் இருந்தது அப்படின்னா இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் விவேகம் இல்லாமல் கொஞ்சம் கோவப்பட்டு வேலையை விட்டு நம்ம போயிடலாம், வேறு வேறு ஏதாவது சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரில எண்ணம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. தனிப்பட்ட முறையில் நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு புதிய பாதை தென்படக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா பூர்வ புண்ணிய அதிபதி சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இதுவரை இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இதெல்லாம் ஒவ்வொன்றா குறைய ஆரம்பிக்கும். எடுக்கிற வேலையெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். குறிப்பாக செப்டம்பர் இருபத்தி எட்டு வரை புதன் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதெல்லாம் வாங்கலாம்னு நினச்சிங்களோ அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற எல்லா விஷயமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. உரிய அனுமதியெலாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஐந்தில் கேது சஞ்சரிக்கிறதுனால ஒவ்வொரு வேலையிலையும் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்களோட நலன்லையும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட நலன்லையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு இருக்கணும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுங்க.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. சுக்கிரன் அக்டோபர் பத்து வரை ஐந்தில் சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் ஒவ்வொன்றா குறையும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தகுதியான வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வியாபாரம், தொழில் சின்ன சின்ன தடைகள் வரும், கவனமாக செயல்படணும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஏன்னா பூர்வ புண்ணிய அதிபதி சஞ்சாரமும் யோகக்காரகன் ராகுவோட சஞ்சாரமும் சாதகமாக இருக்கிறதுனால வழக்கு விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். போட்டியாக இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. எடுக்கிற முயற்சியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இருந்தாலும் எடுக்கிற முயற்சி உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சேமிப்பு படிப்படியாக உயரும். வெளிநாட்டில் இருந்து நல்ல ஒரு தகவல் இந்த காலகட்டத்தில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு. புதன் ஆதித்ய யோகத்துடன் குரு மங்கள யோகமும் உருவாக இருக்குது. அதனால் நிறைய நன்மைகள் நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்குது. மாதம் முழுவதும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக இருக்குது. பணியில் இருப்பவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் குறையும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். எடுத்த வேலையை சரியான நேரத்தில் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். சொத்து சம்பந்தமான பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். வங்கியில் கூட பணம் கேட்டிருந்திருப்பீங்க, அதெல்லாம் இது நாள் வரைக்கும் தடையாகவே நின்றுருந்துருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இந்த புரட்டாசி மாதத்தில் வாழ இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். பிறருக்கு உதவி செய்யும்போது, மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும். நீங்கள் வாக்குறுதி கொடுக்குற நபர் கரெக்டான நபரா அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாக்குறுதி கொடுக்கறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. விவசாயிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை தினமுமே வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாயை வழிபடுறதும் ரொம்ப நல்லது. செவ்வாய் வழிபாட்டை செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் கோரையில் வழிபடுறது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த மேசராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் முன்னோர்கள் வழிபாடும் சனிக்கிழமை வழிபாடும் தவறாமல் விரதமிருந்து வழிபட்டு விடுவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய செல்வ செழிப்பு, கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், எடுக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் வெற்றி, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.